மகளிர் தினத்தை கொண்டாடிட்டு வர்றோம். நான் வந்து வதனம் தொலைக்காட்சியிலிருந்து மகளிர்களை சிறப்பான பெண்மணிகளை வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா? மகளிர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுறீங்க, ஒரு அட்வைஸ் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக சொல்கிறேங்க.
ஒரு பெண்ணாக பிறந்தா எப்பயுமே வந்து வீட்டோட இருக்கணுங்கிற நிலமையில மாறிடுச்சு இப்போது.
மகளிர் எல்லாரும் தைரியமாக இருக்கணும், எல்லாரும் மோட்டிவேஷனாக அவங்களோட பேரண்ட்ஸ் வச்சு எடுத்துக்கணும்.
இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காலும் சரி, காலேஜ் போகிறாங்களும் சரி, ஸ்கூல் படிக்கிறாலும் சரி, அடுத்த தலைமுறைக்கு வந்து
யாரையும் இல்லாமல் நம்மளோட தனிமையே இருந்து ஜெயிக்க முடியுங்கிற துணிவு வந்து காட்டணும்.
மகளிர் இதை விட இன்னும் நல்லா முன்னேறி நல்லா இதை வரணும். ஆம்பளை துணை இல்லாமல் மகளிர் மட்டும்.
ஏன்னா இந்த சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா எங்களையும் வந்து ஒரு பொண்ணாக மதிக்கிறாங்க.
பொண்ணுங்க எல்லாருக்கும் ஒரு சுயதொழில் அவசியம்.
எல்லா ஃபீமேலும் நான் ஒன்றே ஒன்று எப்போவுமே எல்லாருக்கும் சொல்ல விரும்புறது என்னென்னா, financially they should be very independent.
எப்பவுமே உமன் வந்து முக்கியமாக படிக்கணுங்க. படிக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறது. அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தையும் உருவாக்க முடியும்.
ஏன்னா மெயினாக வந்து நம்மளோட ஃபுட் ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு. நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கிறது.
சட்டம் வந்து பெண்களுக்கு ரொம்ப சுதந்திரமும் பாதுகாப்பும் கொடுத்துட்ருக்கு.
பெண்ணுன்னு வந்து இருந்தால் பயப்படக்கூடாது, தைரியமாக எதாக இருந்தாலும் பண்ணணும்.
பொண்ணுங்களாக பிறந்தா கஷ்டம் கஷ்டம்னு இருக்க தான் செய்யும். அதுக்கு
அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை வளர்த்துனாங்க.
இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day.
வதனம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மகளிர் தினத்தை கொண்டாடிட்டு வர்றோம். நான் வந்து வதனம் தொலைக்காட்சியிலிருந்து மகளிர்களை சிறப்பான பெண்மணிகளை வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். எந்தெந்த துறைகளில் அவங்க சாதிச்சுட்டு வர்றாங்க, என்னென்ன சாதனைகள் புரிஞ்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பேட்டி மூலமாக காண போகிறோம். ஒவ்வொருவரையும் வாங்க பேட்டி காணலாம். வணக்கம் மேம், நாங்கள் வதனம் தொலைக்காட்சியிலேருந்து வர்றோம். உங்கள் பேருங்க?
என் பேர் விஜயலட்சுமிங்க.
நீங்கள் என்ன தொழில் செஞ்சுட்ருக்கீங்க?
நான் டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கேங்க.
எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க?
நான் இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க.
தொழிலெலாம் நல்லா போகுதுங்களா? கஸ்டமர்லாம் நல்லா வராங்களா? எப்படி போகுது?
ஆ, நல்லா போயிட்டுருக்குங்க, சிறப்பாக இருக்குது.
இதை எப்படி உங்களுக்கு பிடிச்சதா செய்கிறீங்களா, என்ன மாதிரி?
ஆமாங்க, இது டெய்லரிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எம்ப்ராய்டரி அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனால பண்ணிகிட்ருக்கேன்.
டெய்லரிங் வந்து நீங்கள் தைக்கிறதோட நிறுத்திடுறீங்களா, இல்லை ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்களா?
ஆ, கிளாஸும் எடுத்துகிட்ருக்கேங்க, சர்வீஸும் பண்ணிகிட்ருக்கோம்.
இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா? நம்ம மகளிர் மகளிர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுறீங்க, ஒரு அட்வைஸ் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக சொல்கிறேங்க. பாரதியார் சொல்லியிருக்காரு, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு. அது மாதிரி நம்ம பெண்கள் வந்து பொருளாதார ரீதியாக தன்னிச்சையாக இருக்கணும் அப்படின்னா நமக்குன்னு ஒரு தொழில் கண்டிப்பாக வேணும். நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கவும் கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு தொழில் வேணும். அதுக்கு வந்து இந்த தையல் தொழில் வந்து சிறந்ததாக இருக்குங்கிறது என்னோடய கருத்து. எல்லா தொழில்லையுமே பெண்கள் சிறந்து விளங்குறாங்க. எனக்கு இது பிடிச்சிருக்கிறதுனால நான் இந்த வேலையை பண்ணிகிட்ருக்கேன்.
விஜயலட்சுமி மேம், மகளிர் அனைவருக்கும் உங்களோட நீங்கள் உங்கள் என்ன வாழ்த்துதல் சொல்ல விரும்புகிறீங்கன்றதை சொல்லிடுறீங்களா?
கண்டிப்பாக உலகில் உள்ள அனைத்து சகோதரிகளுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி மேம். வணக்கம்மா, நாங்கள் வதனம் டிவிலேருந்து வரோம். உங்கள் பேர்?
என்னோடய பேர் டெய்ஸிம்மா.
எத்தனை வருஷமாக இந்த வேலை பார்த்துட்ருக்கீங்க?
இது ஒரு ரெண்டு வருஷமாக வேலை பார்த்துட்ருக்குறோம்.
இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா? நீங்கள் மகளிருக்காக என்ன வாழ்த்துதல் சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறீங்களா?
முதல்ல என்னுடைய மகளிர் எல்லாத்துக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மகளிர் தின வாழ்த்துக்கள். ஒரு பெண்ணாக பிறந்தா எப்பயுமே வந்து வீட்டோடு இருக்கணுங்கிற நிலமையில மாறிடுச்சு இப்போது. அதனால் வந்து எந்த துறையில் வேணாலும் தைரியமாக போங்க, தைரியமாக போய் சாதிக்கணுங்கிறதான் என்னோடய ஆசை.
உங்களுடைய கருத்துக்கு ரொம்ப நன்றி. மகளிர்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
மகளிர் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.
நன்றி.
டெய்ஸி அம்மா, உங்களுக்கும் எங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
என்னை பேட்டி எடுத்ததுக்காக உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம்மா, நாங்கள் வந்தனம் டிவிலேருந்து வரோம். உங்கள் பேருங்க?
என் பேர் ஸ்ருதி.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் முடிச்சிருக்கேன்.
இந்த கடை வந்து உங்களோட சொந்த கடைங்களா?
ஆமாங்க, சொந்த கடை. ஒரு வருஷமாக வச்சுருக்கோம்.
வியாபாரமெல்லாம் நல்லா பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்க்கா, இப்போ பரவாயில்லைங்க. முகூர்த்த டைம் இருந்தாலும் நல்லா போகுது.
இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா? நம்ம உலகில் உள்ள மகளிர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன வாழ்த்துதல் சொல்ல விரும்புகிறீங்க?
மகளிர் எல்லோரும் தைரியமாக இருக்கணும். எல்லோரும் மோட்டிவேஷனாக அவங்களோட பேரண்ட்ஸை வச்சு எடுத்துக்கணும். நான் வந்து எங்கள் அப்பா Follow பண்ணி தான் இது வந்தேன். அதனால் எல்லா மகள் எல்லா கேர்ள்ஸு எல்லாருமே மகளிர் எல்லாத்துக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே.
வணக்கம் மேம், நாங்கள் வதனம் தொலைக்காட்சியிலேருந்து வர்றோம். உங்கள் பேர் என்னன்னு சொல்ல முடியுமா?
என்னுடைய பேர் தீபாங்க.
இங்கே இந்த பார்லரில் எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க? நீங்கள் கிளாஸ் எதுவும் கற்றுக்க வந்துட்டுருக்கீங்களா?
ஆமாங்க, கிளாஸ் வந்துட்டுருந்தேன். இப்போ ஒன் இயராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா? மகளிருக்காக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டு கருத்துக்களை வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துருங்க.
ஓகே மேம். இப்போ மகளிர்னு பொறுத்தா அப்போ முதல்ல இருந்தாங்க வீட்லேயோட அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ வெளியே போய் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி இருக்கப்போ நல்லா ஆக்டிவாக இருக்கணும், வெளியே போய் உலக உலகம்லாம் தெரியணும் அப்படின்னுக்காக நாங்கள் வந்து இங்கே கிளாஸ் வந்துட்டுருந்தேன். இப்போ சரி நம்ம ஒர்க் பண்ணி இதை நம்ம தனியாக பார்லர் வைக்கணுன்னா நம்ம எக்ஸ்பீரியன்ஸு கண்டிப்பாக தேவைப்படும் நமக்கு. அதனால் கண்டிப்பாக நான் இங்கே ஒர்க் பண்ணி ஒன் இயர் ஆச்சு. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து அப்புறம் நான் வந்து தனியாக வந்து புட்டிக் அந்த மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
உலகில் உள்ள மகளிர்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய மகளிர் தினத்தை தெரிவிச்சுக்கோங்க.
ஆ ஓகே மேம். இங்கே இப்போ இருக்கிற எல்லா மகளிருக்காகவும் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்காலும் சரி, காலேஜ் போகிறாங்களும் சரி, ஸ்கூல் படிக்கிறாலும் சரி, அடுத்த தலைமுறைக்கு வந்து அவங்க நல்லா ஆக்டிவாக இருக்கணும். அதே மாதிரி வெளி தெரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க பணிபுரியணும்னு சொல்லி நான் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் எங்களுடைய வதனம் டிவியின் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
Thank you ma'am, thank you.
நன்றி மேம். அம்மா, நாங்கள் வதனம் டிவிலேருந்து வர்றோம். உங்களுடைய பேருங்க?
என் பேர் சங்கீதாங்க.
எத்தனை வருஷமாக இந்த பூ கட்டுற தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஆறு வருஷமாக செஞ்சிட்ருக்குறேங்க.
வியாபாரம் எல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்லைங்க.
இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா? மகளிருக்காக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மகளிர் தின வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் எங்களுடைய வதனம் டிவி சார்பாக மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
வணக்கம்மா, நாங்கள் வதனம் தொலைக்காட்சியிலேருந்து வர்றோம். உங்கள் பேருங்க?
மிஸ் திவ்யா.
இந்த பிஸ்னஸ் வந்து எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க?
அஞ்சு வருஷமா.
வியாபாரம் எல்லாம் பரவாயில்லைங்களா?
ஓகே, நல்லா இருக்குது வியாபாரம், பரவாயில்ல.
இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா? மகளிருக்காக நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கொள்ளுங்க.
மகளிர் தினத்துக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். யாரையும் இல்லாமல் நம்மளோட தனிமையே இருந்து ஜெயிக்க முடியுங்கிற துணிவு வந்து காட்டணும். மக மகளிர் நினச்சா எதையும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும்.
உங்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க மேம்.
அம்மா வணக்கம்மா, நாங்கள் வதனம் தொலைக்காட்சியிலேருந்து வர்றோம். உங்களுடைய பேர்?
என் பேர் விஜிங்க.
இந்த பிஸ்னஸை வந்து எவ்வளோ நாளாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி போகுது? நல்லா போகுதுங்களா?
ஆறு வருஷமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நல்லா போகுதுங்க.
இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா? மகளிருக்காக நீங்கள் வந்து என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்ளுங்க.
மகளிர் இதை விட இன்னும் நல்லா முன்னேறி நல்லா இதாக வரணும். ஆம்பளை துணை இல்லாமல் மகளிர் மட்டும் இதை ரன் பண்ணுற மாதிரி இருக்கணுங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு அதுதான் ஆசை, வேறு எந்த ஆசையும் இல்லைங்க. ம் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா. உங்களுக்கும் எங்களுடைய வதனம் டிவி சார்பாக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அம்மா வணக்கம்மா, நாங்கள் வதனம் டிவிலேருந்து வர்றோம். உங்களுடைய பேர்?
என்னோட பேர் பெரியம்மினி.
நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஹோட்டல் கடையில் வேலைங்க.
வேலையெல்லாம் நல்லா பரவாயில்லைங்களா? வேலையில் வருமானம்லாம் நல்லா பரவாயில்லைங்களா?
வேலை வந்து வருமானம் வந்து காலையில் ஏழு மணிக்கு போனால் சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் முந்நூற்றம்பது ரூபா. வேலை கொஞ்சம் கண்டுப்புதான். டம்ளர் பொறுக்கணும், கிளீன் பண்ணணும், டேபிள் துடைக்கணும், ஜக்கில் தண்ணி வைக்கணும், இலைய எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைனாலும் இலைய எடுக்கணுங்க, கூட்டுறதுனாலும் கூட்டணும், வாசல் தெளிக்கணும், கோலம் போடணும். இன்னைக்கு பெரிய கோயிலில் கூட கோலம் போட்டணும், தெப்ப கோலம் சூப்பராக கோலம் போடுவேன்.
சரி சரி, நல்லா கோலம் போடுவீங்களா?
தெப்ப கோலம், தாமரை பூவு, நட்சத்திரம், என்னென்ன கோலம் வேணுங்களோ என் என்ற மனுஷுக்கு என்ன கோலம் போடணுமோ அந்த கோலத்தை போட்டுருவேன்.
அம்மா, இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா? மகளிர் அனைவருக்கும் உங்களுடைய வாழ்த்துதல்களை நீங்கள் தெரிவிங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்படி தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் ஒரு சின்ன ஆலோசனை கொடுங்க.
பெண்கள் வந்துங்க இப்போ எங்கள் ஆம்பளையெல்லாம் ரெண்டு மாதம் வீட்டிலே தான் இருக்கிற, பத்து காசு வேலைக்கு போகிறதில்ல. நாம் வீட்டில் இருந்து எப்படி பொழைக்கிறது? கஷ்டமாக கஷ்டமாக பொழுதோடு காசு வந்தாலும் ஒரு மாத்திரை முழுங்கிட்டு காலையில் வெடுக்குன்னு எழுந்திரிச்சு வேலைக்கு தான் போகணும். எப்படியோ ஒரு ரூபாய் ஐம்பது ரூபாலாம் நம்மக்கிட்ட லட்சியம். வேலைக்கு போகலன்னு ஒன்றும் இல்லைங்க. எப்படிங்க கஷ்டம்தான். கடன் எத்தனை நாளைக்கு வாங்கி கடன் பண்ணுவீங்க? கடனை உடனே வாங்கி எத்தனை நாளைக்கு கட்ட முடியுங்க? பாடுபட்டால் தான் பலன் உண்டு.
பாடுபடணும். நாம் வந்து பாட்டை கண்டு பயக்கக்கூடாது, பாடுறது நம்மளை கண்டு பயக்கும்.
மகளிர்கள் எல்லாருக்கும் வந்து உங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லுங்கள். அம்மா, வதனம் டிவி சார்பாக உங்களுக்கும் எங்களுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றிம்மா.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்க, நாங்கள் வதனம் டிவிலேருந்து வர்றோம். உங்களுடைய பேர்?
என் பேர் கயல்.
கயல், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கேன். நான் இங்கே சத்தியில் தான் இருக்கேன். நான் வசூலில் இருக்கேன். நான் எங்கள் திருநங்கை சார்பாக நான் வசூலில் இருக்கேன். நான்
நீங்கள் திருநங்கையாக இருக்கிறதுல பெருமையாக நினைக்கிறீங்களா, இல்லை அதை வந்து எப்படி மக்கள் வந்து உங்களை பார்க்குறாங்க?
நாங்கள் வந்து நிறையா நிறைய கஷ்டப்படுறோம். நாங்கள் பஸ்ஸில் ஏறும்போது வரும்போது நிறைய கஷ்டப்படுறோம். மக்கள் ஒரு சிலர் எல்லோரும் நல்லா தான் பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு கேவலமாக பார்ப்பாங்க. இருந்தாலும் எங்களுக்கும் நிறைய கஷ்டம், ஆயிரம் கஷ்டம் இருக்குது. இருந்தாலும் அதை தாண்டியெல்லாம் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். திருநங்கையாக ஒரு பெண்ணாக மதித்து இந்த சமுதாயத்தில் எங்களையும் ஏற்று வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் இன்றைக்கி மகளிர் தினம் கொண்டாடுகிற எல்லாத்துக்குமே மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
கயல், உங்களுக்கும் எங்களுடைய வதனம் டிவி சார்பான மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிம்மா. Thank you.
Thank you. அம்மா வணக்கம், நாங்கள் வதனம் தொலைக்காட்சியிலேருந்து வர்றோம். உங்கள் பேருங்க?
மாலதி.
கம்மங்கூழ் பிஸ்னஸ் வந்து நீங்கள் எவ்வளோ நாளாக பண்ணிகிட்ருக்கீங்க, எப்படி போகுது? இப்போ வெயில் அடிக்குது இல்லைங்களா, நிறைய கஸ்டமர் வர்றாங்களா?
பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன், நல்லா போகுது.
இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா, மகளிருக்காக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கள்.
மகளிருக்குன்னா பொண்ணுங்க எல்லாருக்கும் ஒரு சுயதொழில் அவசியம். சுயதொழில் அவசியம். தன்னம்பிக்கை வேணும் எல்லாருக்குமே. நம்மளால் முடியுங்கிற தன்னம்பிக்கை வேணும். அது இருந்தால் போதும்.
மகளிர் அனைவருக்கும் வந்து உங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க.
அனைத்து மகளிருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள்.
அம்மா, உங்களுக்கும் எங்களுடைய வதனம் டிவி சார்பாக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
வணக்கம் மேம், நாங்கள் வதனம் தொலைக்காட்சியிலேருந்து வர்றோம். உங்கள் பேர், நீங்கள் என்ன துறையில் ஒர்க் பண்ணுறீங்க?
வணக்கங்க, நான் டாக்டர் காயத்ரிங்க. நான் எம்டிஎஸ் முடிச்சிருக்கேன். லைக் மெயின்லி என்னோடய ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா கிளிப் சம்மந்தப்பட்ட விஷயங்க, பல்லு கோண கோணையாக இருக்கிறத சரி பண்ணி நார்மலைஸ் பண்ணுறதுங்க.
இன்றைக்கி மகளிர் தினம் இல்லைங்களா, மகளிருக்கு வந்து பெண்கள் வந்து எவ்வளோ இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கள்.
I wish you all a very happy women's day. இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லா ஃபீமேலும் நான் ஒன்றே ஒன்று எப்போவுமே எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, financially they should be very independent. They should not depend on their parents. And இப்போ ஹஸ்பண்ட் ஆகட்டும், அப்பா அம்மா ஆகட்டும், யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் அவங்க ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கணுங்க. ஒரு ஏஜுக்கு அப்புறம் படிக்கிற வரைக்கும் they can depend their parents. ஒரு டுவெண்ட்டி டூ வரைக்கும் ஓகேங்க. அதுக்கப்புறம் என்ன தான் இருந்தாலும், ஒரு ரூபானாலும் ரெண்டு ரூபானாலும் they should be financially independent. அவங்க அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை எப்பவுமே க்ரியேட் பண்ணிக்கணுங்க. They should create their own name and they should stand on their own legs. They should not depend on any ஒன்னுங்க. ஏதோ ஏதோ ஒரு ரீசன் எக்ஸ்கியூஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. என்னால் இது முடியல அது முடியலன்னு எப்பவுமே சொல்லக்கூடாதுங்க. லைக் மெட்டர்னிட்டி ஆகட்டும், எந்த டைம் ஆகட்டும், எப்படியாவது ஏதோ ஒரு வேலை ஒரு ஃபைவ் தௌசண்டோ டென் தௌசண்டோ, like they should not காசை வந்து பெரிய இதாக Like எவ்வளோ சம்பளம் வேணாலும் பரவாயில்ல, எந்த வேலையானாலும் பரவாயில்ல, படிக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து எப்படியாவது ஒரு வேலைக்கு போய் நம்ம வந்து நம்ம சொந்த காலில் நிற்கிற மாதிரி இருக்கணுங்க. அதுதான் நான் முக்கியமாக எல்லா என்னோடய அசிஸ்டண்ட் ஆகட்டும் யாராகட்டும் நான் எப்போவுமே அதை தான் சொல்லுவேங்க. மெயினாக கல்யாணம் ஆன பிறகு அவங்களோட இன்லாஸ் ஃபேமிலியை வந்து எப்போவுமே டிபெண்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுங்க. அது வந்து முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய விஷயங்க.
பெண்கள் அனைவரும் வந்து தங்களுடைய சொந்த காலில் சொந்த முயற்சியில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் விரும்புகிறீங்க. உங்களுக்கும் எங்களுடைய வதனம் டிவி சார்பான மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி மேடம்.
தேங்க்யூங்க, நன்றி.
வணக்கம் மேம், நாங்கள் வதனம் தொலைக்காட்சியிலேருந்து வரோம். உங்கள் பேர், நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க?
வணக்கம், என் பேர் வந்து டாக்டர் ஜனனி ஸ்ரீங்க. நான் டென்டிஸ்ட்டாக ஃபைவ் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே மேம், நீங்கள் மகளிர் தினத்தை முன்னிட்டு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஆல்மோஸ்ட் எல்லா உமனுக்கும் என்னோடய ஹாப்பி உமன்ஸ் டே விஷஸ். அதுக்கப்புறம் எப்பவுமே உமன் வந்து முக்கியமாக படிக்கணுங்க. படிக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறது. அவங்க எல்லாருமே வந்து என்ன ஏதோ ஒரு சின்ன ஒரு ஸ்மால் ஒரு டிகிரியாவது முடிச்சிருக்கணும். அப்போ தான் அவங்களால அவங்களுக்குன்னு ஒரு பேரையும் அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தையும் உருவாக்க முடியும்.
மேம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து படித்தே ஆகணும் அப்படிங்கிறது, படித்தா தான் ஏதாவது ஒரு துறையில் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேம், உங்களுக்கு எங்களுடைய வதனம் டிவி சார்பாக இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகேங்க, thank you.
வணக்கம் மேம், நாங்கள் வதனம் தொலைக்காட்சியிலேருந்து வரோம். உங்கள் பேர், உங்களோட இன்ட்ரொடக்ஷன் கொடுங்க.
நான் டாக்டர் நிர்மலா தேவி, மகப்பேறு மருத்துவர், ரித்தீஷ் மருத்துவமனை சத்தியமங்கலத்தில் இருக்கிறேன்.
இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்ககிட்ட என்ன மாதிரியான கேஸ் வருது, அதை எப்படி அவங்களுக்கு என்ன ஆலோசனை சொல்ல விரும்புகிறீங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனைக்காக வராங்க. ஏன்னா மெயினாக வந்து நம்மளோட ஃபுட்டு ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு. நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கிறது, இந்த பீஸா, பர்கர், அது மாதிரி நிறைய ஃபுட் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாமே எடுக்கிறதுனால ஒபிசிட்டி ஜாஸ்தி ஆகிடுச்சு. உடல் பருமன் வந்து அதிகரிச்சுட்டே வருது. சின்ன குழந்தைங்கள்லேருந்தே அது இருக்குது. ஸோ அதனால் நிறையா உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் நிறையா வருது. அது எல்லாமே நம்ம ஏர்லி ட டயட் ஹேபிட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும். சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு டயட் கொஞ்சம் Follow பண்ணாங்கன்னா அந்த பிரச்சனைகள் வராது. மெயினாக அதுதான் வந்து உங்களுக்கு பின்னாடி கல்யாணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிற வரைக்குமே நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வர்றது. ஸோ வந்து அதெல்லாமே கொஞ்சம் பெற்றோர்கள் அதில் கவனம் செலுத்தணும். இன்னொன்று இந்த மொபைல்ஸ் பார்க்குறது, அதெல்லாமே அந்த ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக, அது ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நம்மளோட ஹெல்த்தை வந்து அஃபெக்ட் பண்ணும். அது எல்லாமே பீரியட்ஸ் ரிலேட்டடாக உள்ள ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் பண்ணும். ஸோ அதெல்லாமுமே கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இப்போ உள்ள எங்கள் ஜெனரேஷனுக்கு வந்து மெயின் ப்ராப்ளம் அதுதான். இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
எங்களுடைய வதனம் டிவி சார்பாக மகளிர் தின வாழ்த்து. வணக்கம் மேம், நாங்கள் மதம் தொலைக்காட்சியிலேருந்து வரோம். உங்களுடைய பேர், நீங்கள் என்ன துறையில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்ல முடியுமா?
வணக்கம், நான் பிரீதா பாலாஜி, சத்தியமங்கலத்தில் வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன்.
இப்போது சட்டங்களில் வந்து மகளிர் வந்து எவ்வளோ இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும், அந்த சட்டங்களில் என்னென்ன சொல்லுது அப்படிங்கிறது வந்து நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள்.
சட்டம் வந்து பெண்களுக்கு ரொம்ப சுதந்திரமும் பாதுகாப்பும் கொடுத்துட்ருக்கு. அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணுங்கிறது தான் சொல்கிறேன். அதில் வந்து நீங்கள் பெண்களுக்கு டொமஸ்டிக் வைலன்ஸ் ஆக்டு, போஸ்கோ சட்டம் இதெல்லாமே பாதுகாப்புக்காக பெண்களுக்கு இருக்குது. நம்ம போகிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல நமக்கு ஏதாச்சும் அநீதி நடந்தாலோ, நமக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கான எந்த எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ நமக்கு எல்லாமே பாதுகாப்பாக சட்டம் நமக்கு கொடுத்துட்ருக்கு.
மகளிர் வந்து எந்த வகையில் வந்து அவங்களுடைய உரிமைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
மகளிர் அவங்க அவங்களுக்கான சட்டங்கள் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே மொ உங்கள் மொபைல்லையே நீங்கள் வந்து எது எது எதாக இருந்தாலுமே உங்கள் சட்ட விழிப்புணர்வு எல்லாம் உங்களுக்கு மொபைல்லையே இப்போ வந்துருச்சு. நீங்கள் எந்த ஒரு ஏதோ ஒரு உங்களுக்கு சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே மொபைல் ஆப்ஸ் நிறையா இருக்குது. அதுலேயே நீங்கள் வந்து உங்கள் கம்ப்ளைண்ட்ஸை பதிவு பண்ணலாம். பெண் குழந்தைகளுக்கு தனியாக சைல்டு சைல்டு வெல்ஃபேர் நம்பர்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனைனா உங்கள் க கால கால் பண்ணி பேசலாம். அதே மாதிரி உமன் வெல்ஃபேர் தனியாக கமிஷன் இருக்குது. த அந்த கமிஷனுக்கும் நீங்கள் நிறையா வந்து ஆன்லைன் நம்பர்ஸ் இருக்குது, ஆப்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களை உங்களுக்கான பிரச்சனையோ சந்தேகங்களையோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இருக்கிற காலங்களில் வந்து மகளிர் வந்து சட்ட கல்லூரிகளில் வந்து படிக்கிறது வந்து அதிகமான இடஒதுக்கீடு இருக்குது இல்லைங்களா? அந்த இடஒதுக்கீடுகளை வந்து யூஸ் பண்ணி அவங்க வந்து பயன்பெறுறாங்களா இல்லைங்களா?
இல்லை, இப்போ நிறைய பெண்கள் வந்து சட்டம் பயின்று வராங்க. அவங்களுக்கான அவங்க நிறைய விழிப்புணர்வோடு இருக்காங்க, ரொம்ப ஆர்வத்தோடு சட்டம் படிக்கிறாங்க. இன்னுமே வந்து அதிகமான பெண் பெண்கள் வந்து சட்டம் படிக்கணும். அவங்களோட அது நாட்டுக்கும் வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. குழந்தை திருமணம் என்பது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். அதை வந்து நம்ம எப்பயுமே வந்து உங்கள் பக்கத்து வீட்லேயோ எங்கேயாவது அந்த மாதிரி ஒரு கொடுமைகள் நடந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை தடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் செய்யலாம். அதுக்கான நிறைய வந்து ஃபோன் நம்பர்ஸ் இருக்குது. நீங்கள் கலெக்டருக்கே நேராக வந்து இதுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து அதுக்கான தக்க நடக்க நடவடிக்கை எடுப்பாங்க. குழந்தை திருமணம்ங்கிறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். அதை பண்ணக்கூடாது. அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நல்லா படி படித்து முன்னேறி இந்த உலகத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுங்கிறத வந்து சொல்லி வளர்த்தணும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டுமே ரெண்டு பேருமே நல்லா படித்து முன்னேறி இந்த சொசைட்டிக்கு ஒரு நல்ல சிட்டிசனாகவும் முன்னேற்றத்துக்கு உதவும் மாதிரி இருக்கணுங்கிறது என்னோட கருத்து. அனைத்து மகளிருக்கும் எனது மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
மேம், உங்களுக்கும் எங்களுடைய வதனம் தொலைக்காட்சி சார்பாக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
தூய்மை பணியாளர் சார்பாக அனைத்து மகளிர்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
அம்மா வணக்கம்மா, உங்களுடைய பெயர்?
மதிவதனி.
என்ன படிச்சிட்ருக்கீங்க?
நான் நர்சிங் படி டிப்ளமோ பண்ணிகிட்ருக்கேங்க. ஸ்ரீ வெற்றி இன்ஸ்டியூட்டில் வந்து டிப்ளமோ படிச்சிட்ருக்கேங்க.
இன்றைக்கு மகளிர் தினம். இந்த மகளிர் தினத்தில் வந்து நீங்கள் உங்களை ம உங்களை சார்ந்த வயதுள்ள பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பெண்ணுன்னு வந்து இருந்தால் பயப்படக்கூடாது, தைரியமாக எதாக இருந்தாலும் பண்ணணும்.
பெண்ணாக இருக்கோம்னு சொல்லிட்டு ப எதுவும் இப்போ ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது, படிக்க ரூல்ஸ் போடுறாங்க, இப்படி படிக்கக்கூடாது, அப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், எல்லாத்தையும் போல்டாக நின்று கா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் போல்டாக நின்று ஃபேஸ் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
வணக்கம்மா, உங்கள் பேர் என்ன?
சந்தியா.
நீங்கள் என்ன படிச்சிட்ருக்கீங்க?
நர்சிங் முடிச்சிட்டேன்.
இன்றைய இளைய சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஃபே பொண்ணுங்களாக பிறந்தா கஷ்டம் கஷ்டம்னு இருக்க தான் செய்யும். அதுக்காக கஷ்ட அது வந்து கஷ்டமாக நினைக்கக்கூடாது. எவ்வளோ ப ப்ராப்ளம் வந்தாலும் அதை சால்வ் பண்ணி நடக்கணும்.
நீங்கள் என்ன மாதிரி பேரண்ட் ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வர்றீங்க?
சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டம்தான். அப்பா வந்து கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க, அம்மாவும் கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. இப்போது அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்காங்க. ஸோ ஃபேமிலி ரன் பண்ணுறது வந்து அப்பா மட்டும்தான். அப்பா இல்லைன்னா ஃபேமிலி இல்லை. அதனால் சின்ன வயசுலேருந்தே அப்பாவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி நாங்களும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறத வந்து அவங்க கஷ்டம் இல்லாமல் வளர்த்திட்ருக்காங்க. ஸோ
எதுக்காக இந்த நர்சிங் டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் தேர்வு செஞ்சீங்க?
நாம் மட்டும் நல்லா இருக்காமல் மற்றவங்களையும் நல்லா பார்த்துக்கணுங்கிறதுக்காக நர்சிங் சாய்ஸ் பண்ணேன்.
ஓகே, நன்றிம்மா. வணக்கம்மா, உங்கள் பேர்?
சரண்யா.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் நர்சிங் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த துறை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான துறையா?
ம் பிடிச்சிருக்கு, பிடிச்சி தான் வந்தேன்.
நீங்கள் என்ன மாதிரியான பேக்ரவுண்ட்லேருந்து வந்தீங்க? எதுக்காக இந்த துறையை செலக்ட் பண்ணீங்க?
எனக்கு வந்து அப்பா இறந்துட்டாரு. அப்பா இறந்து ரெண்டு மாதத்துலே அம்மா அம்மா தான் என்னை வளர்த்தாங்க. அக்காவும் இறந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம். அங்கேருந்து வந்து வேறு ஊருக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை வளர்த்துனாங்க. குடும்பத்தில் எல்லாருமே படிக்க வேணாம், கல்யாணம் பண்ணி கொடுத்தர்லாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அம்மா தான் இருந்துட்டு படிப்பு தான் எல்லாமே, கல்யாணம் பண்ணி போகிற இடத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டானா அவள் என்ன பண்ணுவாள் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா படிப்பை தான் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அதனால தான் நான் நர்சிங் வந்தேன். நான் ஏன் நர்சிங் வந்து நான் சூஸ் பண்ணேன்னா, நர்சிங் தான் எல்லாமே. ஒரு ஒரு உலகத்தில் என்ன வாழணும் அப்படின்னா நான் உயிர் வேணும். உயிர்த்துக்கு வந்து முக்கியத்துவம் என்னென்னா டாக்டரும் நர்சிங்கும் தான். டாக்டருங்கூட இப்போ வந்துட்டு இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எல்லாமே வந்து சுத்தம் பண்ணுறது எல்லாமே நர்சிங் தான். ஒருத்தங்கிட்ட நல்ல பேர் வாங்கினா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு அவங்க மனசார வாழ்த்துனா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நர்சிங் சூஸ் பண்ணேன். அப்புறம் அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கணும். அதனால் நர்சிங் சூஸ் பண்ணேன். பொண்ணுங்க வந்து தைரியமாக இருங்க. அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறக்கு ஏழு பேர் இருப்பாங்க. ஆனால் அதை அப்படி பண்ணக்கூடாது. பொண்ணுங்க வந்து தைரியமாக இருங்க.
உங்களுக்கு எங்களுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day.